பாலைவன நாடான ஐக்கிய அமீரகத்தில் பெரும்பாலான காலம் வெயில் உச்சத்தில்தான் இருக்கும். வெப்பத்தை கட்டுப்படுத்தவும் ஓரளவுக்கு மழையைக் கொண்டு வரவும் அந்நாட்டு ஆய்வாளர்கள் மேக விதைப்பு முறையை பின்பற்றுவார்கள். Cloud seeding எனப்படும் மேக விதைப்பு முறையை பின்பற்றினால் தான் மழை வரும் என்ற சூழல் அங்கு இருக்கிறது. இந்தச் சூழலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அங்கு மழை கொட்டி தீர்த்துள்ளது. இதற்கிடையே செயற்கை மழைதான் இந்த பேரழிவுக்கு காரணம் என்ற குரல்கள் இணையத்தில் எழுந்துள்ளன. இயற்கையில் மனிதன் தலையிட்டு செயற்கை மழையை ஏற்படுத்தியதே இந்த பேரழிவுக்கு காரணம் என்றும் இனிமேலாவது இது போன்ற தவறுகளை நாம் செய்யக்கூடாது என்றெல்லாம் இணையத்தில் கருத்துக்கள் பரவுகின்றன. இதற்கு எந்தவொரு ஆதாரமும் இல்லை என்றாலும் கூட இந்த குரல்கள் பரவலாக எழுகின்றன. வரும் காலத்தில் இந்த முறையை பயன்படுத்தவே கூடாது என்றெல்லாம் கூட சிலர் கூறினர். இந்த பெருமழைக்கு மேக விதைப்பு முறையே காரணம் என்று பேசப்பட்டாலும் புவி வெப்பமயமாதலின் அடையாளமே இந்த பெருமழைக்கு காரணம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அதிகப்படியான வெப்ப வெளியேற்று சாதனங்கள், தொழிற்சாலைகள், வாகனங்களின் பெருக்கம், காடுகளை அழித்தல் போன்றவையே அடிப்படை பிரச்சினைக்கு ஆதாரமாகும் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். செயற்கை நுண்ணறிவின் யுகமான இந்த காலத்தில் செயற்கை மழை ஒன்றும் புதிய சொல்லல்ல. வெள்ளம், வறட்சி, அதிக வெப்பம், புயல் மற்றும் காட்டுத்தீ போன்ற காலங்களில் அவற்றை கட்டுப்படுத்த ஒரு தீர்வாக விவாதிக்கப்பட்டதுதான் இந்த செயற்கை மழை. மேகங்கள் இயற்கையாகவே ஒன்று கூடி மழை பொழிவதைத்தான் நாம் இயற்கை மழை என்று அழைக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் மேகங்கள் ஒன்று கூடினாலும் அவற்றில் ஏற்படும் சில முடிவுறாத செயல்பாடுகளால் அவற்றால் மழையை தர முடிவதில்லை அல்லது மழையை தந்தாலும் அது மேகங்களைத் தாண்டி பூமிக்கு வந்து சேர்வதில்லை. அதனால் சில சிறப்பு நுட்பங்களை பயன்படுத்தி மேகங்களில் வேதிப்பொருட்களை தூவுவதன் மூலம் வருவிக்கப்படும் மழைக்குப் பெயர்தான் செயற்கை மழை. இந்த நுட்பத்தின் பெயர் மேக விதைப்பு முறை என்று அழைக்கப்படும். இந்த முறையில் சில்வர் அயோடைடு, பொட்டாசியம் குளோரைடு மற்றும் சோடியம் குளோரைடு உள்ளிட்ட வேதிப்பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. விமானம் உள்ளிட்டவற்றின் உதவியோடு இந்த வேதிப்பொருட்கள் மேகக்கூட்டங்களுக்குள் தூவப்படும். இந்த வேதிப்பொருட்கள் மேகத்தில் காணப்படும் நீர்த்துளிகளை உறைய வைக்கின்றன. பின்னர் அவை பனிக்கட்டிகளாக மாறி ஒன்றோடு ஒன்று மோதி பனித்துளிகளாக பூமியில் வந்து விழுகின்றன.
இதை உருவாக்கியவர் அமெரிக்க விஞ்ஞானியான வின்சென்ட் ஷேஃபர். இந்த முறையில் மேகங்கள் இல்லாத இடங்களில் நம்மால் விதைகளை தூவ முடியாது. எனவே முதலில் மேகங்கள் இருக்கின்றனவா, இல்லையா, இருந்தால் எவ்வளவு உயரத்தில் உள்ளது, எந்த தன்மையிலான மேகம் மற்றும் வளிமண்டல நிலை என்ன என்பது போன்றவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு வானிலை முன்னறிவிப்பு அல்லது அளவீடுகளைக் கொண்டு மேகங்களில் எவ்வளவு தண்ணீர் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு சிறப்பு வேதிப்பொருள் கலவை மேகங்களில் தூவப்பட வேண்டும். இந்த வேதிப்பொருள் மேகங்களில் நடைபெறும் நுண் இயற்பியல் செயல்பாடுகளை வேகப்படுத்தும். பின்னர் அது மழையாக பூமியை வந்தடையும். மேகங்களுக்கு மின்னதிர்வு கொடுத்து மழையை வருவிக்கும் நுட்பமும் கூட உள்ளது. இதில் திரோன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மேகங்களுக்கு மின்னதிர்வு வழங்கப்படும். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஐக்கிய அரபு அமீரகம் 2021ஆம் ஆண்டு செயற்கை மழையை உருவாக்கியது. பொதுவாக வறட்சி மற்றும் வெள்ள காலங்களை சமாளிப்பதற்காக இந்த செயற்கை மழை உருவாக்கப்படுகிறது. இதைத் தாண்டி தீவிர காட்டுத்தீ, தாங்க முடியாத வெப்பம் அல்லது வெப்ப அலைகள், புயல் மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை எதிர்கொள்ளவும் இது பயன்படுத்தப்படுகிறது. இஸ்ரேலில் மிக குறைவாகவே இயற்கை மழை பொழிவதால் அந்த நாடு அடிக்கடி செயற்கை மழையை உருவாக்கி வருகிறது. தற்போது ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் ஆய்வு மற்றும் செயல்பாட்டு திட்டங்களில் செயற்கை மழையை தருவிக்கின்றன. இஸ்ரேல், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகள் இந்த முறையை அடிக்கடி பயன்படுத்துகின்றன. சீனாவும் 2008 ஒலிம்பிக்ஸின் போது விமானம் மூலமாகவும் பூமியிலிருந்து சுடும் துப்பாக்கிகள் மூலமாகவும் மேக விதைப்பு முறையை சாத்தியப்படுத்தியது. அதற்கு பின்னர் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை கட்டுப்படுத்துவதில் அவர்களுக்கு பேருதவி கிடைத்தது. இந்தியாவை பொறுத்தவரையில் முன்பு மேக விதைப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அவை அனைத்தும் வெளிநாட்டு விமானங்கள், விதைப்பு உபகரணங்கள் மற்றும் வெளிநாட்டு பொறியாளர்கள், விஞ்ஞானிகளால் மட்டுமே செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது ஐஐடி கான்பூர் இந்தியாவின் சொந்த வேதிப்பொருட்களை உருவாக்கியுள்ளது. அதேபோல் விமானமும் ஐஐடி கான்பூருக்கு சொந்தமானது. மேலும் நாமே விதைப்பு உபகரணங்களையும் தயார் நிலையில் வைத்துள்ளோம். மேக விதைப்பு முறை செயல்திறன் அதன் விதைப்பு முறையை சார்ந்தே உள்ளது. விதைப்பை சரியாக செய்துவிட்டால் அது தன்னுடைய செயல்திறனை நிரூபித்துவிடும். பெரிய நிலப்பகுதிகளில் இதன் மழை பொழியும் போது சுற்றுச்சூழல் மாசுபாடு தானாகவே கட்டுக்குள் வரும். கடந்த 2017ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் வானிலை ஆய்வு அமைப்பு இதுவரை 50 நாடுகள் இந்த மேக விதைப்பு முறையை முயற்சி செய்துள்ளதாக மதிப்பீடு செய்தது. இதில் ஆஸ்திரேலியா, ஜப்பான், எத்தியோப்பியா, Zimbabwe, China, America, Russia உள்ளிட்ட நாடுகளும் அடங்கும். இந்தியாவைப் போல சுற்றுச்சூழல் மாசுபாட்டால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள சீனா இதை அதிகமாக பயன்படுத்தியுள்ளது. பெய்ஜிங்கில் 2008ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட கோடைக்கால ஒலிம்பிக்ஸுக்கு முன்பு முதன்முறையாக சீனா இந்த மேக விதைப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியது. இந்தியா முதன்முறையாக 1984ஆம் ஆண்டே இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்திவிட்டது. அப்போது தமிழ்நாடு தீவிர வறட்சியைக் கண்டிருந்தது. அதற்காக அப்போதைய தமிழ்நாடு அரசு 1984, 1987, 1993 மற்றும் 1994 ஆகிய காலகட்டங்களில் மேக விதைப்பு தொழில்நுட்பத்தின் உதவியை பயன்படுத்தியது. கர்நாடக அரசும் 2003 மற்றும் 2004ஆம் ஆண்டுகளில் மேக விதைப்பு தொழில்நுட்பத்தை ஆய்வு செய்து பார்த்தது. அதே வருடத்தில் மகாராஷ்டிரா அரசும் இந்த முறையை பயன்படுத்தியது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இந்த அதிகப்படியான மழைக்கு காரணமாக மேக விதைப்பு மூலம் உருவாக்கப்படும் செயற்கை மழையே என்று பேசப்பட்டாலும், உண்மையில் உலக வெப்பமயமாதலே அடிப்படை ஆதார காரணம் என்று ஆய்வாளர்கள் தங்கள் வருத்தத்தை பதிவிடுகின்றனர். அனைத்து உலக நாடுகளும் முன்வந்து நம் வருங்கால சந்ததியினருக்கு மட்டுமல்லாமல் அனைத்து உயிர்களுக்கும் நாம் பாதுகாப்பான, வளங்கள் நிறைந்த உலகை விட்டுச் செல்ல வழிவகை செய்ய வேண்டும்.